Hello friends, Virat Kohli வந்து செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. ஒரு சீனியராக இருந்துக்கிட்டு கோலி கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. கோலி வந்து அந்த சின்ன பையன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இது வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கோலிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பயிற்சியாளராக இருந்த RAVI SHASTHRI இப்போ வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் போட்டியில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கை தான் வந்து ஓங்கி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் 4 பேருமே அரை சதத்தை வந்து கடந்திருக்காங்க. சூப்பரான ஒரு ஸ்டார்ட்டை வந்து இப்போ வந்து ஆஸ்திரேலியா அணி வந்து கொடுத்துருக்காங்க. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா 311 ரன்களை வந்து ஆஸ்திரேலியா அணி வந்து குவிச்சிட்டாங்க. எப்படியும் வந்து 350 ப்ளஸ் வந்து கம்பல்சரி போயிடுவாங்க. 400க்கு மேலே ஏன் வந்து 500 போக கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது எதையும் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸ்டீவன் ஸ்மித் வந்து அவருடைய தடுப்பாட்டத்தில் இறங்கிட்டார் அப்படின்னா ஸ்கோர் நல்லா போகும். ஒருவேளை ஸ்மித் வந்து அவுட் ஆகிட்டார் அப்படின்னா மீதி இருக்க பிளேயர்ஸ் வந்து அவங்களால முடிஞ்சதை வந்து பண்ணுவாங்க. பட் எப்படி பார்த்தாலுமே ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் தான் இப்போதைக்கு வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து virat kohli வந்து ஆஸ் யூஷுவல் அவருடைய அக்ரெஷனை பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலாவது டெஸ்ட்டில் வந்து காமிச்சிட்டே வந்து இருந்தார். பட் வந்து அது ஒரு படி எல்லை மீறி போயிட்டு வந்து சின்ன பையன்லாம் பிடிச்சி வந்து வம்புழுக்கிற மாதிரி வந்து virat kohli அவருடைய வயசை தாண்டின ஒரு செயலை வந்து செய்கிறாரு. அந்த வயசுக்கான பக்குவம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து virat kohli வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா சாம் கோன்டாஸ் இவர் வந்து ஒரு சின்ன பையன், 19 வயசு தான் வந்து ஆகுது, ஒரு துடிப்பான ஒரு பையன். இப்போ நம்ம jaiswal வந்து எப்படி ஸ்டார்க்கை வந்து வம்புழுத்தார், அந்த மாதிரி jaiswal எப்படி ஒரு பயமே இல்லாமல் அதிரடியாக ஆடுவார்ல, அந்த மாதிரி வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து இந்த கோன்டாஸ் வந்து கிடச்சிருக்காரு. இவர் வந்து அதிரடியாக ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாரு. மற்ற எந்த ஒரு ஆஸ்திரேலிய வீரரும் வந்து செய்ய முடியாத ஒரு விஷயத்த, செய்ய பயப்படுற ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோன்டாஸ் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா அதாவது வந்து தைரியமாக பும்ரா வந்து ஃபேஸ் பண்ணார். ஆஸ்திரேலியா வீரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட் முழுக்கவே வந்து பும்ரா ஓவரில் நம்ம வந்து ரன்கள் வந்து சேர்க்க வேணாம், பும்ரா ஓவரில் வந்து தடுப்பாட்டத்தில் வந்து நம்ம வந்து இறங்கிடலாம், பும்ராவை தாண்டி மற்ற பிளேயர்ஸ் ஓவரில் வந்து அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தடுப்பாட்டத்தில் தான் வந்து இறங்குனாங்க. இந்த கோன்டாஸை பொறுத்த வரைக்கும் வந்து இவர் வந்து பும்ரா ஓவரை வச்சு செஞ்சார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா பும்ராவை டார்கெட் பண்ணி அடித்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஓவர் பும்ரா ஓவரில் 14 ரன் அடித்தார், இன்னொரு ஓவரில் 18 ரன் வந்து அடித்தார். இதெல்லாம் வந்து ஓடிஐ கிரிக்கெட்டில் கூட அப்படி அடிக்க மாட்டாங்க, T20ல தான் இந்த மாதிரி அடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து கோன்டாஸ் வந்து அடித்தார். 2 சிக்ஸர்களை வந்து பும்ரா ஓவரில் வந்து பறக்க விட்டார். அப்போ வந்து பும்ரா ஓவரில் வந்து சிக்ஸ் அடித்த உடனே அது எல்லா பிளேயர்ஸுக்குமே நம்ம இந்திய வீரர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஷாக்கிங்காக வந்துருந்துச்சு. அப்போ வந்து கோன்டாஸ் வந்து அந்த ஓவருக்கு நடுவில் வந்து நடந்து வரும்போது virat kohli வந்து வேணும்னே போயிட்டு கோன்டாஸ் மேலே வந்து இடிச்சிருப்பார். அவர் திரும்பி ஏதோ சொல்ல போக virat kohli நீ ஓரமாக போடா அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு இவரும் பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து வம்புழுத்திருப்பார். உடனே அதுக்கப்புறம் கவாஜா நடுவர்கள்லாம் வந்து 2 பேரும் வந்து சமாதானப்படுத்தியிருப்பாங்க. அப்போ கூட வந்து கோன்டாஸ் வந்து பயப்படலை, அவர் வந்து கெத்தாக தான் வந்து நின்னார். அப்போ இது சம்மந்தமாக வந்து பல முன்னாள் வீரர்கள் வந்து virat kohli மேலே வந்து குற்றம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. virat kohliக்கு இது சம்மந்தமாக மேட்ச் சேலரியிலேருந்து ஃபைனும் வந்து போட்டிருக்காங்க. ஃபைன் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னாலுமே கூட இது virat kohli கேரியரில் ஒரு பிளாக் மார்க்காக தான் வந்திருக்கு. அந்த வகையில் வந்து RAVI SHASTRI வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, cricket வந்து அக்ரஷன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மை தான். பட் KOHLI இப்போ நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை தாண்டி அவருடைய ஆட்டிடியூட் தான் அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ இதே அக்ரஷனை அவர் வந்து பேட்டால் வந்து காமிச்சு பேட்டை வச்சு சைகை பண்ணியிருந்தாருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். பட் பேட்டிங்கில் நம்ம டீம் இப்போ மோசமாக வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நல்லா ஆடிட்டு இருக்க ஒரு பையனை வந்து சப்போர்ட் பண்ணி தட்டி கொடுத்து எதிரணி வீரராக இருந்தால் கூட அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு virat kohli வேணும்னே போயிட்டு ஒரு சின்ன பையனை வம்புழுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வயசுக்கு மீறின ஒரு செயலாக நான் வந்து பார்க்குறேன். அதாவது பக்குவம் இல்லாத ஒரு செயலாக தான் நான் வந்து பார்க்குறேன். virat kohli இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா அந்த சின்ன பையன்கிட்ட பகிரங்கமாக வந்து மன்னிப்பு கேட்கணும். அதுதான் வந்து cricket வந்து நல்லது. cricket அதுதான் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகும் அப்படிங்கிற மாதிரி RAVI SHASTRI வந்து பேசியிருக்காரு. நன்றி.